Hi friends, welcome to Halima vlogs. இன்றைக்கி என்ன கதை கேட்க போகிறோம்னா, பாசமுள்ள சிறுவன். மாட்டுக்காரன் ஒருவர் தன் பசுவோடு வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார். அமைதியாக நடந்து வந்த பசு திடீரென அடம்பிடித்து நடு ரோட்டில் அமர்ந்து கொண்டது. சிறிய அளவிலான அந்த ரோட்டில் வாகனங்கள் எதுவும் செல்ல முடியாதபடி பசு நடு ரோட்டில் படுத்திருந்தது. மாட்டுக்காரர் எவ்வளவு முயற்சி செய்தும் எழவில்லை. அந்த வழியாக ஒரு போலீஸ்காரர் வந்தார். தன்னுடைய முரட்டு மீசையையும் கையிலிருந்த லத்தியையும் வைத்து மிரட்டி பார்த்தார். மாட்டுக்காரனுடன் சேர்ந்து பசுவை இழுத்து பார்த்தார். பசு அசையவில்லை. அப்பொழுது ஐஸ்கிரீம் விற்கும் நபர் ஒருவர் அந்த வழியாக வந்தார். குளிர்ச்சியாக பேசி பார்த்தார். நகராமல். அப்பொழுது ஐஸ்கிரீம் விற்கும் நபர் ஒருவர் அந்த வழியாக வந்தார். குளிர்ச்சியாக பேசி பார்த்தார். நகராமல் இருந்த பசுவை மூவரும் சேர்ந்து இழுத்தனர். மல்யுத்த போட்டி ஒன்றில் வெற்றி பெற்று திரும்பிக் கொண்டிருந்த வீரர் ஒருவர் அந்த வழியாக வந்தார். ஒரு பசுவை ரோட்டிலிருந்து மூன்று பேர் நகர்த்துவதை பார்த்து நகைத்தார். மூன்று பேரையும் நகர சொல்லிவிட்டு மல்யுத்த வீரர் தனித்து மாட்டை இழுத்து பார்த்தார். பசு அசரவில்லை. அந்த வழியாக சிறுவன் வந்தான். அவன் ரோட்டருகே வளர்ந்து நின்ற புற்களை பறித்து கட்டாக கட்டி பசுவிடம் கொடுத்தான். பசு புல்லை சாப்பிட எழுந்தது. சிறுவன் புல்லை பசுவிடம் காட்டிக் கொண்டு நடக்க ஆரம்பித்தான். பசுவும் அவனோடு நகர்ந்தது. நீதி: அன்பால் எதையும் சாதிக்கலாம். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.